Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஆனபோகி ஊராட்சிங்க. இது சைட் வந்து இடையந்தாங்கல் அந்த ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருது. கார்னர் சைட்டுங்க. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி வருது. அந்த ரைட்டில் போயிட்டு திரும்பும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, ட்ரை லேண்டு. இது ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. நல்லா மேட்டு பகுதியாக தாங்க இருக்குது. மலைப்பகுதிகளை ஒட்டி தான் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான சைட்டு. ஒரு தோப்பு வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டுங்க. ஒரு தென்னந்தோப்பு, ஒரு நெல்லித்தோப்பு, கொய்யாத்தோப்பு, மாந்தோப்பு வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல்லுலாம் இருக்குது. இடம் வந்து ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணணும். புஞ்சை இடங்க, அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பாஞ்சாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனரான தாங்க பேசிக்கணும். ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ரெண்டு சைடில் வந்து தார் சாலை ரோடு வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. நம்ம வல்லம் கூட்டோடு வந்தவாசி டு சேத்பெட் மழையூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் வல்லம் கூட்டு ரோடுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிளாம்பாக்கம் எல்லா பஸ்ஸு தடமும் வந்து அந்த வல்லம் கூட்டு ரோட்டில் நின்று போவாங்க. அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணால் நமக்கு செய்யார் வரக்கூடிய அந்த ரோடு வருதுங்க. அந்த செய்யார் வரக்கூடிய ரோட்டில் வந்து வந்தீங்கன்னா உள்ள ஒரு ஏழு கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து ஆனபோகி அந்த ஜங்ஷன் ஊராட்சி வரும். அதுலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இடையந்தாங்கல் ஊராட்சி வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம். ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஃபுல் லொக்கேஷன் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறாங்க. உங்களுக்கு வந்து அளந்து கல் போட்டிருக்காங்க. ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை இடம் இது. வந்தவாசிலேருந்து நமக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்க வருது. சேத்பட்டுலேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. இது வந்து அருமையான சைட்டு. ஆனபோக்கி பக்கத்தில் இடையந்தாங்கலுங்க. தரமான சைட்டு. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. மேட்டுக்கால் பகுதி தான் இது. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் தோப்பு வைப்பதற்கும் நல்ல தரமான சைட்டு. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம். மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொத்துடைய விவரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுவோங்க. அதனால் நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா கஸ்டமருக்கும் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உடனே வருங்க. இது ஒரு புஞ்சை இடம். ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு வடக்கு பக்கமாக உங்களுக்கு வந்து இரநூறு அடி வருது. அப்படியே போயிட்டு லெஃப்ட்டு கட் பண்ணால் தெற்கு பக்கமாக உங்களுக்கு நானூறு அடி தாரோட ஃப்ரண்டேஜுங்க. கார்னர் தாரோட ஃப்ரண்டேஜ் வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. தரமான சைட்டு. தோப்பு வைப்பதற்கு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சி தான் ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.